தக்காளி சாதத்துக்கு தேவையான இன்கிரீடியன்ஸ் இன்கிரீடியன்ஸ்
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
நாலு பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு விழுது வீட்லேயே ஹோம் ப்ரிப்பேர்டு, ஒரு கை அளவு மல்லி, ஒரு கை அளவு புதினா, டால்டா, கல்பாசி, பட்டை, கிராம்பு, அன்னாச்சிப்பூ. ஃபஸ்ட்டு குக்கரை அடுப்பில் வச்சுக்கிட்டோம். அடுத்து பார்ப்போம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Elisa jaya Vlogs-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். போடுங்க போடுங்க எல்லாமே நல்லா டால்டா நல்லா உருகி வருது பாருங்க. நெக்ஸ்ட்டு என்ன சமையல் பண்ணலான்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சமைச்சு போடுறோம். டால்டா நல்லா அழகாக உருகி வருது. ஆ எங்கள் வீட்டில் வந்து த்ரிபிள் கே அரிசி பை தான் நாங்கள் வாங்குவோம். நல்லா அரிசி இருக்கு, நல்லா அரிசி வந்து கம்மியாக போட்டாலும் பானை நிறையா பொங்கும்.
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
அந்த இதில் ஒன்றரை போட்டிருக்கோம் நாங்கள்.
பட்டை, கிராம்பு, கல்பாசி, அன்னாச்சிப்பூ எல்லாத்தையும் போடுறோம்.
இப்படி டொப்ப டொப்ப டொப்பன்னு பொரியுது.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்ச பேஸ்ட்டு, தேவையான மல்லித்தழை, தேவையான புதினா இலை, நல்லா மசிஞ்சு வந்தோடனே நான் ரெ காரத்துக்கு ஏற்ப ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு வெங்காயம், பல்லாரி வெங்காயம் ரெண்டு வெங்காயம்
நல்லா பொன்னிறமாக வெண் வதங்கி வரணும் வெங்காயம்.
கொஞ்சம் டால்ட்டா ஊற்றிருக்கணும். அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் வசங்கி வரத்தோட கொஞ்சம் நான் ஒரு ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் ஊற்றி வதக்கி பாருங்கள். டேஸ்ட் அருமையாக இருக்கும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக மசிஞ்சு வரணும். நல்லா அரிசியை நல்லா களைஞ்சி வச்சுக்கிறணும். அப்படி ஒன்றுக்கு மூணு நாலு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறணும்.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே. போடுற.
வந்துருச்சு பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வந்திருக்கு. ரெண்டு வெங்காயம் ரெண்டு பச்சை மிளகா போட்டு நல்லா மசி மசிஞ்சு வருது பாருங்கள். நல்லா வெங்காயம் இந்த பதத்துக்கு நல்லா வெந்து வரவும் நாலு தக்காளி பழம் எடுத்திருக்கேன். நல்லா பெரிய சைஸ் தக்காளி பழம் நாலு எடுத்திருக்கேன்.
இது நல்லா மசிஞ்சு வரணும். நல்லா கிண்டிக்கிடுவோம். தக்காளி நல்லா மசிஞ்சு, வெங்காயம் தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். அதுக்காக சிறிதளவு கல் உப்பு போட்டிருக்கேன். கல் உப்பு போட்டால் நல்லா வசங்கும். நல்லா கொஞ்சம் மசிஞ்சு வரட்டும். கொஞ்சம் மூடி வச்சுக்கலாம்.
Five minutes later.
தனியாக கலண்டுரும். தக்காளி மசிஞ்சிருச்சான்னு பார்ப்போம் வாங்க. நல்லா மசிஞ்சிருச்சு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா அழகா வெந்து இருக்கு பாருங்க. இப்போ எங்க அஞ்சரைப்பட்டி ஓப்பன் பண்ணி எங்க அம்மா போட போறாங்க.
அரை டீஸ்பூன் வத்தத்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், தேவைக்கேற்ப சிறிதளவு மஞ்சத்தூள். வேறு எதுவும் ஆட் பண்ணலை.
நல்லா மசாலா தக்காளி சாதத்துக்கு நல்லா வெந்து வந்துருச்சு.
நல்லா இப்படி நல்லா முறிஞ்சு வரணும். எண்ணெய் நல்லா மேலே இப்படி முறிஞ்சு வரணும் பாருங்க. அரை டீஸ்பூன் தயிர் சேர்த்துருக்குறேன்.
லூஸ் இல்லனே, மென்டலு.
ஆல்ரெடி தக்காளி புளிப்பு தானே.
அரை டீஸ்பூன் தயிர் கொஞ்சம் புளிப்பு நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா தனியாக தெரியும் எண்ணெய் இப்படி முறிஞ்சு வர்றது. இப்படி தனியாக முறிஞ்சு வரணும். நல்லா வெந்துருச்சு. நல்லா தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா மசிஞ்சு நல்லா வெந்து நல்லெண்ணெய் எல்லாம் நல்லா வெளியில் நல்லா முறிஞ்சு வரணும்.
இதுக்கு ஒன்றரை அரிசி எடுத்தோம், ஒன்றரை காப்படி அரிசி எடுத்தோம். அதனால் இதுக்கு மூணு காப்படி அரிசி, மூணு காப்படி தண்ணி எடுக்கிறேன் அளவா. ஒன்றரை எடுத்துருக்கோமா அரிசி, அதனால் மூணு காப்படி தண்ணி. அடி பிடிக்காமல் நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கோங்க. ஏற்கனவே வெங்காயம் தக்காளி மாவாசுங்க உப்புக்கள் போட்டிருக்கோம். சாப்பாட்டுக்கு கொஞ்சம் தேவையான உப்பு. மூடி வச்சுருவோம். தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும்.
பண்ணி பார்ப்போம் எவ்வளோ அழகாக கொதிக்குதுன்னு பாருங்க.
சலசலான்னு கொதிச்சு வர
இது என்ன மாயமோ மந்திரமோ தெரியல, சின்ன வயசுல இருந்தே நாங்க ரெண்டு பேரும் நல்லவங்களாவே வளர்ந்துட்டோம் இல்லடா.
இப்படி அரிசி தூக்கி கொட்டணும்.
இப்படி பொழு பொழுன்னு போடணும் அரிசி.
செம்மையாக மணக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க.
நீங்களும் ட்ரிபிள் கே அரிசி வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். பிரியாணி அரிசி தோற்று போயிடும், செம்மையாக இருக்கும். பழைய கஞ்சிக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். ட்ரிபிள் கே அரிசியில் தான் நாங்கள் எப்பயுமே பிரியாணினாலும் சரி, லெமன் சாதம், தயிர் சாதம் எல்லாமே பண்ணுவோம்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
கொதிச்சு வந்துருச்சு. அரிசியை போட்டாச்சு, மூடி வச்சுருவோம்.
ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு வந்து பார்ப்போம். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு நெய் மிக்ஸ் பண்ணி இறக்கி வச்சிடணும். அவ்வளோதான்.
Ten minutes later.
தக்காளி சாதம் ரெடி ஆகலை, கொதிச்சுக்கிட்டு இருக்கு இப்போதான். இன்னைக்கு என்ன டங்க் ரொம்ப ஸ்லிப் ஆகுது. அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்த்தா இப்படி வந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஒரு கிண்டு கிண்டிக்கிறோம், அடி அடி பிடிக்காம.
எந்த பொடியுமே மிக்ஸ் பண்ணாமல் வீட்லேயே போட்டதுனால கலர் எதுவும் இல்லாமல் இருக்குது.
மூடி வச்சு
இன்னும் வேகலை, மூடி வச்சுக்கிடுவோம்.
பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு. தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம். பாருங்கள், அடி பிடிக்காமல் இவ்வளோ அழகாக வெந்திருக்கு.
நீங்களும்
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சமைச்சு பாருங்கள். இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
கமெண்டில்
மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் என்ன சமையல் பண்ணலான்னு கமெண்டில் சொல்லிட்டு போங்க. Tata, bye bye. நாங்கள் இப்போ குக்கர்லேருந்து இறக்கி வச்சிட்டோம். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் வாங்க.
சாப்பிட்டு பாருங்கள்.
ம் டேஸ்டா இருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. முடிஞ்சா வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்லுங்க. அப்படியே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை தட்டிட்டு போங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
எப்படி டேஸ்ட்டாக இருக்கா
ம் செம்ம டேஸ்டா இருக்கு.
வினோ?
நல்லா இருக்கு.
அம்மு, தக்காளி சாதம் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
எம்மியா இருக்கா? ஏல சத்தத்தே காணோம், காட்டுங்க.
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல, கத்து தர்றேன்.